கோயம்புத்தூர் கன்னிமார் டூர் சார்பாக உங்களை இந்த பன்னிரெண்டு பன்னி பன்னிரெண்டு நாள் சுற்றுலா கூட்டி கூட்டிகிட்டு வந்தோம். உங்கள் எங்கேருந்து வரீங்க, உங்கள் பயண அனுபவங்களை இதில் சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்ச இடங்கள், நீங்கள் எங்கெங்கே தங்கின இடங்கள், நீங்கள் தரிசித்த தரிசனம் பண்ண இடங்கள், இதெல்லாம் உங்களுக்கு இதில் ஏதாவது சிறப்பான சம்பவங்கள் நடந்திருந்தால் அதில் நீங்கள் இதில் பதிவு பண்ணலாம்.
வணக்கம். நான் பாரதி, செ சென்னை போரூர்லேருந்து கோவூர்லேருந்து வரேன்.
சவுண்டு சவுண்டு சவுண்டை பேசு.
ஆ சென்னை கோவூர்லேருந்து வரேன். எங்கள் டீம் எல்லாமே எஸ்பி கோயிலேருந்து எல்லோரும் நான் தான் டீம் கைடாக இருந்து அவங்கள மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். அடுத்தது நிறைய இடம் போனோம். டெல்லி போனோம், ஆக்ரா, தாஜ்மஹால் ஃபஸ்ட்டு போனோம். தாஜ்மஹாலில் நல்லா ஒரு க்ளோவிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. பார்த்த உடனே ஒரு ஏதோ ஒரு காதல் கோட்டையை பார்த்த ஒரு எஃபெக்ட் இருந்தது. அடுத்தது வந்து நம்ம நான் குதுப்மினார் போனது எனக்கு வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள். அது எனக்கு ரொம்பவும் பிடிச்ச இடம். நான் அது போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்ட இடம். அது போய் பார்த்தது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் நிறைய முருகன் கோயில் போனோம் அங்கே. அந்த சிவ முருகன் கோயில்.
அந்த முருகன் கோயில் போனீங்களா? அது அந்த லிஸ்ட்ல எல்லாம் இருந்துச்சுங்களா? அது இல்லை அவங்க.
இல்லை, குதுப்மினார் தான் லிஸ்ட்டில் இல்லாமல் இருந்தது. குதுப்மினார் தான் இவங்க கூட்டிகிட்டு போனாங்க.
ம்
நல்லா நம்ம நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணோம், எங்களுக்கு அது வேணும், குதுப்மினார் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி.
ம்
அவங்க ஓகே, உங்களுக்காக அதை நாங்கள் ஒதுக்கி கொடுக்குறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த டைமுக்கு எங்களுக்கு டைம் அட்ஜஸ்ட் பண்ணி குதுப்மினார் கூட்டிகிட்டு போனது தான் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பர் பிடிச்சது, எனக்கு பிடிச்சது.
மற்ற இடங்கள்லாம் மதுரைலாம் இதெல்லாம் போனீங்களா? மதுரையில் ஒரு கிருஷ்ணர் கோயில் கூட்டிகிட்டு போனாங்களா?
ஆமாங்க, அது வரலாற்று வரலாற்று சிறப்புமிக்க கிருஷ்ணன் பிறந்த இடங்கள்.
துவாரகீஸ். ம்
அதே மாதிரி அந்த சிறைச்சாலை இதெல்லாம் பார்த்தோம்.
ம்
சிறைச்சாலையெல்லாம் அனுபவம் பார்த்தது ஒன்று. அந்த போட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. போட்டிங் அந்த எம் மதுரையில் யமுனா ஆற்றில் போனது, அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது.
மதுரையில். ஆ ஆ
ஆனால் இந்த டைம் வெயில் ஓவராக இருந்ததுனால கொஞ்சம் எல்லோரும் கொஞ்சம் அந்த டைம் நல்ல வெயில் டைமில் போனதுனால கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்.
ஆ ம்
மற்றபடி ஓகே. ஆனால் அது அந்த கஷ்டம் வந்து அந்த கோயிலில் போய் பார்த்துட்டு வந்தது சரியாயிடுச்சு.
ஆ டெல்லியில் டெல்லியில் பர்ச்சேசிங்க்கெல்லாம் டைம் கொடுத்தாங்களா?
எல்லோரும் சந்தோஷமாயிடும். ஆ கொடுத்தாங்க, டைம் கொடுத்தாங்க, போனோம்.
போனீங்களா?
ஆனால் ஒன்றும் வித்தியாசம் இல்லை நம்ம ஊருக்கும் டெல்லிக்கும்.
ம் ம் ம்
ப்ராடக்டில் வைஸு நம்ம ஊர்லேயே வாங்கிக்கலாம். என்ன ஒன்று பேகுங்க தான் கொஞ்சம் வாங்கலாமே தவிர ட்ரெஸ்ஸஸ்லாம் வேஸ்ட்டு.
ம்
இது செம் சென்னையிலே வாங்கிக்கலாம். எதுக்கு நம்ம வந்து ஒரு டூரிஸ்ட்டு தான் வந்திருக்கோம், இதில் நம்ம வெயிட்டெல்லாம் வாங்கி சேர்த்து வச்சுட்டு தூக்கிட முடியாமல் நம்ம தான் கஷ்டப்படணுன்றதுக்காக நான் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டேன்.
ஆ சரி. அலகாபாத்து இந்த prayagraj வந்தீங்க, திரிவேணி சங்கமத்தில் ந நீராடுனீங்களா? அதில் போட்டிங் அனுபவமெல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆ திரிவேணி சங்கமம் கொஞ்சம் நான் தயங்கி நின்னேன். ஏன்னா அது அந்த ஆறு வந்து சருவலாக இருந்தது.
ஆ
எனக்கு வந்து இந்த மூட்டு ஆப்ரேஷன் இருந்தது. அதனால் இவர் நம்ம குழு தலைவர் வந்து விஜயகுமார் சாரு, நீங்கள் வாங்க நான் கூட நிற்கிறேன்னு சொல்லி கையை பிடிச்சி என்னை கூட்டிகிட்டு போய் அந்த திரிவேணி சங்கமத்தில் குளிங்க அப்படின்னு சொல்லி என்னை கைட் பண்ணார்.
ஆ ஆ ம் ஆ
ஸோ அதனால் எனக்கும் ஒரு ஆமாம், நான் வேணாம், ஏன்னா எனக்கு பயமாக இருந்தது.
ஆனால் நீங்கள் பயந்துட்டு நின்றுட்டீங்க போகாமல். ம் ஆ
கால் வழுக்கி விட்டுருமோ, கீழே விழுந்துருவோமோன்ற பயம் இருந்தது.
ஆ ஆ
அப்புறம் அவர் கொடுத்த தைரியத்தில் அழகாக போயிட்டு குளிச்சுட்டு வந்தேன்.
ஆ
அது ஒரு இல்லாட்டி நானே மிஸ் பண்ணியிருப்பேன்.
சரி சரி சரி. இது ஒரு வித்தியாசமான அனுபவம் உங்களுக்கு.
ஆமாங்க.
வேறு அந்த அயோத்தியில் மற்ற
அயோத்திலையும் கோ நல்லா கோயிலெலாம் தனியாக இப்போ இது இப்போ நல்லா சாமி நின்று டைம் கொடுத்தாங்க. அயோத்திக்கு இது ராமரை பார்க்க நல்லா பார்த்துட்டு வந்தோம்.
ஆ ஆ ம் ம் ம்
வந்து அழகாக வந்துட்டோம். ஆனால் எல்லாமே அந்த வெயில், நல்ல வெயில், அதில் தான் மாட்டோம், வேறு ஒன்றுமே கிடையாது.
ம் ம் சரி, எல்லா பக்கம் தரிசனம் உங்களுக்கு நல்லா கிடச்சிது காசியில்?
எல்லா இடத்துலையும் நல்ல தரிசனம் தான். சா கடவுள் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நல்ல தரிசனம் கிடச்சிது.
ம் ஆ
நல்ல தரிசனம். ஃபுட்டும் வந்து நல்லா எங்களுக்கு நல்லா எல்லா இடத்துலையும் கரெக்டாக நம்ம ச சவுத் இந்தியன் ஃபுட்டு எங்களுக்கு நல்லா கொடுத்தாங்க.
சரி சரி.
ச ஃபுட்டெல்லாம் யாருக்கும் எந்த ஒரு இதுவும் ஆகலை.
ம் தங்குற அந்த ரூம்ஸ் எல்லாம் த்ரீ ஷேரிங் ரூமெல்லாம் ஏற்பாடு
ஆ ரூம்ஸ் எல்லாம் பரவாயில்ல. எங்களுக்கு தனித்தனியாக நாங்கள் மொத்தம் ஏழு பேர் போயிருந்தோம்.
ஆ
ஏழு பேருக்கு த இதெல்லாம் ரூம் ரெண்டு ரூம் கொடுத்தாங்க. பெரிய பெரிய ரூம் தான் கொடுத்தாங்க எங்களுக்கு. எங்களுக்கு ஸ்பெஷல் கேர் தான் கொடுத்தாங்க, சும்மா சொல்லக்கூடாது.
ஆ ஆ ஆ
தனியாக எங்களுக்கு நான் ஏன்னா எல்லாருமே நாங்கள் வயசானவங்க எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தேன்.
ஆ ம்
அவங்களுக்காக கீழவே ரூம்லாம் கொடுத்தாங்க. படியெல்லாம் ஏறாதீங்க, கால் முடியாத இருக்கவங்களாம்.
ஆ எல்லா எல்லா இடங்கள்லையும் அதே மாதிரி பண்ணாங்களா?
எல்லா இடத்துலையும் எங்களுக்கு ஸ்பெஷல் கேர் கொடுத்து தான் ரூம்லாம் கொடுத்தாங்க.
சரி சரி. அது உங்களுக்கு ரொம்ப திருப்தி.
ஆமாம், அது எனக்கு அதை பற்றி நான் அது குறையே சொல்ல மாட்டேன்.
ஆ
நல்லா பண்ணி கொடுத்தாங்க.
சரி சரி. வேறு ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா இதில்? உங்கள் பயணத்தில் ஏதாவது ஸ்பெஷலாக நீங்கள் ஏதாவது ஒரு பக்கம் போய் எனக்கு இது நல்ல புது அனுபவமாக இருக்குது இந்த மாதிரி ஏதாவது ஒரு சொல்ல விரும்புகிறீங்களா?
நிறைய நம்ம ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்ட்டு தான் நான் ஆக்சுவலி நான் பிஏ ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்கேன். நான் இப்போ படித்ததெல்லாம் எனக்கு இந்த இடத்துல பார்க்குறப்ப நம்ம புத்தகயா, குதுப்மினாராக இருக்கட்டும், தாஜ்மஹாலாக இருக்கட்டும், வரலாற்று இன்ஃபர்மேஷன் இருக்கிற இடங்கள்லாம் நம்ம போய் பார்க்குறோம்.
ஆ
பாபர் மசூதி அதெல்லாம் போய் பார்த்து பார்க்குறப்போ இந்த ரா
ஆ கோயம்புத்தூர் கன்னிமார் டூர் சார்பாக உங்களை பன்னெண்டு நாள் டூராக கூட்டிகிட்டு வந்திருந்தோம்.
ம் சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து வந்தோம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க? சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து வந்திருக்கீங்க.
ம்
இந்த தரிசனமெல்லாம் பார்த்தீங்களா?
ஆ ஆ எல்லாம் தரிசனம்லாம் பார்த்தோம்.
எங்கெங்கே போனீங்கன்னு தெரியுமா? இந்த பத்து நாளில் எங்கெங்கே போனீங்க? ஆ
அந்த பேர் தான் ஊர் பேருங்கெல்லாம் வரல.
வரல. ஆனால் எல்லா கோயிலும் போனீங்க.
எல்லாம் பார்த்துட்டோம்.
டெல்லி ஆகிற தாஜ்மஹால் எல்லாம் பார்த்தீங்களா?
ஆ பார்த்துட்டோம்.
கிருஷ்ணர் கோயிலெல்லாம் பார்த்தீங்களா?
அதையும் பார்த்தோம்.
ராமர் கோயிலெல்லாம் பார்த்தீங்களா?
பார்த்துட்டோம்.
ஆ எல்லா பக்கம் உங்களுக்கு நல்ல தரிசனமெல்லாம் கூட்டம் இல்லாமல் சௌகரியமாக காமிச்சாங்களா?
ஆ காமிச்சாங்க.
சரி சரி. வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் பார்த்தது இல்லையும்.
உங்கள் பயணத்தில் ரொம்ப திருப்தி உங்களுக்கு, மகிழ்ச்சி.
ஆ
ஆ ஏம்மா நீங்க சொல்லுமா உங்களுக்கு
சொல்லு சொல்லு
சொல்லுமா.
சொல்லு.
அந்த சிரிப்பே போகுது, இந்த சிரிப்பே போகுது. ஏன் எங்கேருந்துங்க ஐயா வர்றீங்க?
சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து வரேன்.
எங்கே இருக்குது?
சிங்கப்பெருமாள் கோயில்.
சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து வர்றீங்க.
ஆமாம்.
ஆ சரி. இப்போ எங்கெங்கே போனீங்க? கன்னிமார் டூர் சார்பாக உங்களை வந்து பத்து நாள் டூர் கூட்டிகிட்டு வந்திருந்தா பத்து பன்னெண்டு நாளாக எங்கெங்கே பார்த்தீங்க?
ஆ
எல்லாம் சிறப்பு தரிசனமெல்லாம் நல்லா கிடச்சிதா? கோயிலுக்கெல்லாம் போனீங்களா?
கோயிலுக்கெல்லாம் போனேன், எல்லா தரிசனமும் பார்த்தேன்,
ஆ ஆ
ஏடா கூடமா பேச.
எல்லாமே தெரியும்.
ஆ
ஆனால் ஊரெலாம் தெரியாது எனக்கு.
ஊர் பேரெல்லாம் தெரியாதா?
ஊர் பேருலாம் தெரியாது.
சரி, ரைட் ரைட்டு.
ஆமாம், எல்லா பக்கமும் பார்த்தேன்.
தரிசனம் எல்லா பக்கம் பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த பயணத்தில் சந்தோஷமா?
சந்தோஷம்.
ஓகே. கோயம்புத்தூர் கன்னிமார் டூர் சார்பாக உங்களை பன்னெண்டு பன்னிரெண்டு நாள் சுற்றுலா திட்டத்தில் கூட்டிகிட்டு வந்தால் நீங்கள் எங்கேருந்து வரீங்கம்மா?
நாங்கள் சிங்கப்பெருமாள் கோயில்.
சிங்கப்பெருமாள் கோயில், சென்னை பக்கத்தில். சரி, உங்கள் கூட யார் யாரெல்லாம் வந்திருக்கா?
எங்கள் கூட எங்கள் நாத்தனார் வந்திருக்காங்க.
சவுண்டாக பேசுங்க கொஞ்சம் சத்தமாக.
கூட எங்கள் நாத்தனார் வந்திருக்காங்க.
ஆ
எங்கள் சொந்தக்காரர் எங்கள் எங்கள் அக்கா வந்திருக்கு, திகி பாரதி.
ஆ ஆ
எங்கள் வீட்டாண்டேருந்து ரெண்டு பேர் வந்துருக்குறோம்.
அப்படிங்களா? சரி சரி. எங்கெங்கே போனீங்க, என்னென்ன பார்த்தீங்க, இந்த பயணத்தில் உங்களுடைய அனுபவங்களை இதில் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நான் இது புதுசு, இப்போ தான் நான் காசிக்கே வரேன்.
ஆ ஆ
பார்த்ததெல்லாம் சில ஞாபகம் சொல்ல தெரியாது. ஆனால் காசி மெயினாக பார்த்தேன்.
பார்த்தீங்க. ஆக்ரா போனீங்க, மதுரை போனீங்க, தாஜ்மஹால் பார்த்தீங்க, டெல்லியெல்லாம் சுற்றி பார்த்தீங்க.
ஆ பார்த்தேன். ஆ ஆ
இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? ஆ அங்கெல்லாம் எப்படி இருந்துச்சு உங்கள் பயணம்? போக வரலாம் சாப்பாடெல்லாம் எப்படி கொடுத்தாங்க?
சாப்பாடெல்லாம் நல்லா இருந்தது.
நான் இதெல்லாம் பஸ் சௌகரியமெல்லாம் இருந்துச்சா?
ஆ நல்லா இருந்தது. நல்லா கூட இருந்து கூப்பிட்டுட்டு வந்து காமிச்சு இட்டுன்னு வந்து விட்டீங்க.
ஆ ஹெல்ப் பண்ணாங்களா உங்களுக்கெல்லாம்?
ஆ எல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
ஆ வேறு அப்புறம் இந்த இதில் திரிவேணி சங்கமத்தில் மூன்று நதி சந்திக்கிற இடத்துல எல்லாம் குளிச்சிங்களா?
ஆ குளித்தோம்.
ஆ அப்புறம் வேறு எங்கெங்கே போனீங்க?
குளிச்சுட்டு
அயோத்தியில் ராம தரிசனம் பார்த்தீங்களா?
ராமர் தரிசனம், ஆ புத்தர் கோயிலுக்கு போனோம்.
ஆ ஆ
அப்புறம் வந்து கால பைரவர் கோயிலுக்கு போனோம்.
ஆ ஆ ஆ ஆ காசியில்.
சோழியம்மா அதெல்லாம் பார்த்தோம்.
ஆ சரி சரி.
ம் காசி.
வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? உங்களுக்கு பயணத்தில் சந்தோஷமா?
ஆ ஆ சந்தோஷம்.
எதிர்பார்த்து நீங்கள் வந்தீங்க சென்னையிலேருந்து.
ஆமாம்.
இந்த பயணத்திட்டத்தில் எதிர்பார்த்து வந்து உங்களுக்கு அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாச்சா? நல்ல முறையில் எல்லாம் காமிச்சு கொடுத்தாங்களா?
ஆ பார்த்து காமிச்சு.
சரி, மற்றபடி ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
எதுவுமே சொல்ல, நல்லா இருந்தது எல்லாமே, குறை இல்லாத.
அப்படியா? சரிங்கம்மா, சந்தோஷங்க. எங்கள் கூட பயணித்து உங்களுக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றிங்க.
நன்றிங்க.
Okay, thank you.